தட்டைப்பயிர் கடையில் செய்கிறதுக்கு நூறு கிராம் தட்டைப்பயிர் எடுத்து வச்சுருக்கேன். வறுத்துக்கரலாம். வறுத்து செய்யும்போது தான் நல்லா மணமாக இருக்கும். தட்டைப்பயிரை நல்லா வறுத்தாச்சு. ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஜீரகம், கருவேப்பிலை, நாலு பூண்டு பல், ரெண்டு தக்காளி, ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். மூணு வரமிளகாய், வறுத்து வச்ச தட்டைப்பயிறு. பயிர் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறணும். உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறணும். புளி சேர்த்து கடைஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சு அஞ்சாறு விசில் வச்சுக்கலாம். நல்லா கொலைய வேக வச்சுக்கிறணும். தட்டைப்பயிர் கடையிலுக்கு தாளிச்சுக்கலாம். ஒரு தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு எண்ணெய், கடுகு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறணும். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று வதக்கிக்கலாம். குக்கரை திறந்தாச்சு. இந்த பயிரை நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கிறணும். நல்லா கடைஞ்சாச்சு. உங்களுக்கு கடையை தெரியலாட்டினா மிக்சியில் கூட அடிச்சுக்கோங்க. தாளிச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்டான தட்டைப்பயிர் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது சுடுசோறில் பரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.